வீடியோவில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது பட்டன் டைப் வெரைட்டி. நிறைய பூ பூக்கக்கூடிய வெரைட்டி, ஈஸியாக பிகினர்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி. எது சூஸ் பண்ணுறதுன்னு தெரியல, எது வாங்குறதுன்னு தெரியல, எல்லாமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, பட் எனக்கு எது சூட் ஆகும்னு தெரியல, ஆல் கிளைமேட்க்கு செட் ஆகிற மாதிரி ஒரு பிளான்ட் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட எப்போவுமே டெக்ஸ்ட் பண்ணுறது தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த வீடியோ இப்போ உங்களுக்கு இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய நிறைய புது கலெக்ஷன்ஸோட கேர் அண்ட் டிப்ஸ் கைடன்ஸ் வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் லைக் பண்ணுறதும் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அடுத்தடுத்து நான் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பட்டன் டைப் நிறைய பூ பூக்கிற டைப் கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பட்டன் டைப் மட்டும்தான் உங்களுக்கு நிறைய பூ பூக்குன்றது கிடையாது. பட்டன் டைப் தவிர்த்தும் நிறைய பூ பூக்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ அது என்னென்னு நான் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் பட்டன் டைப் தான் பார்க்க போகிறோம். எல்லோ பட்டன்ஸ், ஸ்டார் எல்லோ அப்படின்னு தான் சொல்லுவாங்க இதை. ஏன்னா நட்சத்திர வடிவில் அந்த பெட்டல்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோல்ட் ஆகிருக்கும். இந்த ஃபோல்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் இது இந்த வெரைட்டிக்கு ஸ்டார் எல்லோன்னு பேர். ஸோ இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக ஒரு 5 இன்ச் பாட்டில் இருக்குது. பாட்டோட வேணும்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் தான் வாங்கிக்கணும். நிறைய பேர் கேட்குறீங்க பாட்டோட தரமாட்டேன்றீங்க, பட் ஏன்னா பாட்டோட பாட் காஸ்ட்டும் சேர்த்து தானே நீங்கள் எங்களுக்கு வாங்குறீங்க அப்படின்ட்டு. நாங்களும் பாட் காஸ்ட் கொடுத்து தான் வாங்கிட்டு வரோம். ஸோ எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு பாட்டு வேணும்னா அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் பே பண்ணி நீங்கள் உங்கள் பாட் எல்லாமே ஒன்ஸ் கலெக்ட் பண்ணிக்கோங்க. அது பிரச்சனை கிடையாது. பட் வந்து அங்கே பாட்டோட சென்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை ப்ரொஃபஷனல் கொரியரில் எனக்கு பாட்டோட வேணும்னா சிங்கிள் பிளான்ட் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா போதும். எல்லா கலெக்ஷனுமே பாட்டில் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சில கலெக்ஷன்ஸ் பாட்டில் இருக்கும், சில கலெக்ஷன்ஸ் பாட்டில் இருக்காது. ஸோ இதில் வந்து பார்த்து ஸ்டார் எல்லோ வந்து என்ன வெரைட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிபண்டா வெரைட்டி. நல்லா சூப்பராக கொத்து கொத்தா கொத்து கொத்தா பூ பூக்கும். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இது ஒரே ஒரு பிரான்ச் தான். அந்த இணுக்கில் வந்து 1 2 3 4 4 பூக்கள் வச்சுருக்கு. சம்டைம்ஸ் 5 6 பூக்கள் கூட வைக்கும். ஓகேங்களா? இது ஒரே பிரான்ச்சுக்கு தான். அதில் ஒரு 2-3 பிரான்ச் இருந்துச்சுன்னா அந்த செடியில் அதுலேயுமே அவ்வளோதான் இருக்கும். அப்போ கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு 3-4 பிரான்ச் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ பூக்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெகுலராக பூ வைக்கணும், சூப்பராக பூ வைக்கணும்னா இந்த டைப் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து காஷ்மீரி ரோஜா தாங்க. காஷ்மீரி ரோஜாவும் உங்களுக்கு நிறைய பூ பூக்கும். பட் இதோட ட்ராபேக் என்னென்னா ஒரு நாள் தான் இந்த பூ இருக்கும். இது உதிரி பூன்னு சம்டைம்ஸ் சொல்லுவாங்க. ஸோ உதிரி பூக்கள்லையுமே உங்களுக்கு நிறைய பூ பூக்கக்கூடிய வெரைட்டி தான் இந்த காஷ்மீரி ரோஜா. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரே கொத்தில் 4 பூக்கள் வச்சுருக்கு. அதே மாதிரி தான் எல்லாத்துலேயுமே இருக்கும். மினிமம் குறைஞ்சது 2வது இருக்கும், ஒரே பூவாலாம் இருக்காது, 2-3 பூவாவது இருக்கும். இதுவுமே நிறைய பூ பூக்கிற வெரைட்டி தான். இதோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட இலைகள் தான் நல்ல ஒரு ரெட் கலரில் உங்களுக்கு இருக்கும். இலைகளுக்கும் பூவுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். இந்த பிளான்ட்டும் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. பட் இது வந்து ஓன் ரூட்டிங் பிளான்ட் தான். ஓகேங்களா? இது ஓன் ரூட்டட்.
அடுத்து நம்ம வந்திருக்கிறது ஆந்திரா பன்னீருங்க. ஆந்திரா பன்னீர் ஆஸ் யூஷுவல் ஃபீல்டில் நடுறது தான். அது நிறைய பூ பூக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் மார்க்கெட் லெவலில் எது நமக்கு நிறைய பூ வைக்குதோ, காஸ்ட் கம்மியாக இருந்து மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருந்து எது நமக்கு வந்து நிறைய ஈல்டு நிறைய ப்ராஃபிட் கொடுக்குதோ அது மட்டும்தான் நம்ம மார்க்கெட் லெவலில் ஃபேமஸ் ஆகும், மார்க்கெட் லெவலில் சேல்ஸ் ஆகும். அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஸோ அந்த வெரைட்டியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுவுமே ரொம்ப சுலபமாக வீட்டிலேயே வச்சு வளர்க்கலாம். ஒரு தொட்டி இருந்தால் போதும், நல்ல ஒரு மண் கலவாக இருந்தால் போதும், ஒரு சின்ன கேர் இருந்தால் போதும், அவ்வளோதான். இந்த செடிகளை நீங்கள் சூப்பராக உங்கள் வீட்டில் வளர்த்துக்கலாம். இந்த பிளான்ட்டும் இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப அழகான பிங்க் பட்டன் தாங்க. ரொம்ப அழகுன்னு சொல்லலாங்க. ஏன்னா எவ்வளோ பூ பூக்க முடியுமோ, எவ்வளோ அதால் கொடுக்க முடியுமோ அவ்வளோ பூ நமக்காக இது கொடுக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் பாருங்க, பார்த்தீங்களா, இதில் ஒரு 10 மொட்டாவது இருக்காது. அந்த 10 மொட்டும் அட் அ டைம் உங்களுக்கு பூத்துச்சுன்னா எப்படி இருக்கும் செடிகளை நீங்கள் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி இது மாதிரி நான் பிளான்ட்ஸ் வீடியோவில் அவ்வளோ பூ பூத்துருக்கிறது போட்டிருக்கேன். பட் இப்போ எல்லாத்துலேயுமே மொட்டு இருக்கிறதுனால என்னால் காமிக்க முடியல. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இந்த செடிகள் நீங்கள் வச்சுருப்பீங்க. அது எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Without any delay comment place பண்ணிடுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க கமெண்ட் செஷனுக்கு கிவ் அவே கொடுத்துருந்தீங்களே, அது பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ரெகுலராக என்னால் ஃபாலோ பண்ண முடியலங்க. ஸோ நானும் அப்பப்போ மறந்து போயிடுறேன். அதனால் வந்து அது ஃபாலோ பண்ணலை, அப்படியே ட்ராப் பண்ணிட்டேன். பட் அதை தவிர்த்து உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். அப் டு டேட் டெய்லியுமே நீங்கள் வீடியோஸ் செக் பண்ணிங்கன்னா தெரியும். இன்னும் சில பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, அக்கா எங்களுக்கு வந்து ரிடக்ஷன் பண்ணி கொடுங்க, ஃப்ரீ பிளான்ட் கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ எல்லா டைமும் நம்மளால் கொடுக்க முடியாதுன்றதுனால தான் ஒரு நாள் நமக்கு ஏதாவது ஸ்பெஷல் டே, இப்போ நம்ம ஏதாவது ரீச் பண்ணிட்டோம், ஏதாவது அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றப்போ நம்ம ஆஃபர்ஸ் கொடுப்போம். அந்த ஆஃபர்ஸ்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு பெல் பட்டனே கிளிக் பண்ணி வச்சுருந்தா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உடனுக்கு உடனே வந்துடும். ஆஃபர் போட்டால் டக்குன்னு பெல் அடிச்சிரும். நீங்களும் போய் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு தான் சொல்கிறது சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு. அடுத்து ஒரு வெரைட்டி என்னோட பர்சனல் ஃபேவரட், பட் ரொம்ப நாளாக ஸ்டாக் இல்லாமல் இருந்த பிளான்ட் இது மினியேச்சர் பேர்ல் ஆரஞ்சு. அது இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. இதுவுமே ஒரு பட்டன் டைப் வெரைட்டி தான். மினியேச்சர் பட்டன் டைப்பை விட இன்னும் கொஞ்சம் சின்னதாக வரும் இது. ஆனால் பார்க்கவே ரொம்ப அழகாகவும் அட்ராக்டிவாகவும் சூப்பராகவும் இருக்கும். தென் வந்து இவ்வளோ நேரம் சொன்னதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் டிஃப்ரெண்ட் கலர்லேயும் இருக்கிறது இந்த பினாட்டா ரோஸ் தாங்க. இந்த பினாட்டா ரோஸ் இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த பினாட்டா வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும், டபுள் கலர் ரோஸ். இதை பற்றின கேர் டிப்ஸ் வீடியோ தனியாகவே நான் போட்டிருக்கேன். இது அவ்வளோ ஸ்பெஷல். எல்லா நர்சரியிலும் சூப்பர் ஹாட் சேலில் இருக்கக்கூடியது ஒரு பிளான்ட் இதுதான். ஸோ இந்த பிளான்ட்டும் இப்போ நம்மக்கிட்ட சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ புக் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். Limited stock only. பினட்டாக்கே டஃப் கொடுக்குற செரிஷ்மா தாங்க இது. செரிஷ்மா வெரைட்டியும் உங்களுக்கு வந்து நிறைய பூ பூக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், நிறைய பூ பூக்கும் வித்தவுட் எனி டவுட். கலர் கொஞ்சம் நல்லா ஃபயர் ரெட் கலரில் ஒரு நெருப்பு மாதிரி இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்டுமே லிமிட்டடாக தான் இருக்குது. ஒரு 10 பிளான்ட்டு தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆர்டர் எடுத்துப்போம். தென் ரொம்ப ரொம்ப அழகான பன்னீர் பட்டன் ரோஜா மதர் பிளான்ட்டுங்க இது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பிளான்ட்டே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடியாவது இருக்குங்க மேக்ஸிமம். இருங்க நான் காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 4 பிரான்ச்சஸோட உங்களுக்கு இருக்குது. மொட்டுக்கள் இதில் முடிஞ்சிச்சு, திரும்ப இப்போ தான் மொட்டுக்கள் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான் இது. கண்டிப்பாக பன்னீர் ரோஜா வளர்க்குறது கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியலை அப்படின்றவங்க கண்டிப்பாக பன்னீர் பட்டன் வளர்க்கலாம். அவ்வளோ சூப்பரான பிளான்ட் இது. ரொம்ப ரொம்ப செம்மையான ஒரு கலெக்ஷனும் கூட. பன்னீர் ரோஸுக்கு பதிலாக இதை நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கலாம். ஸோ இத்தோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் என்னென்ன இருக்குது, அது என்ன ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். See you next video. Tata, bye bye.